வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Bhoomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Bhoomiputra power plus tractor the model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. பின்னாடி அவர் மீட்டரே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra power plus டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தேழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே கம்மன் tyre, original tyre, full tyre button அப்படியே இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிசிறந்த மைலேஜ், நல்ல இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட ஆகாத வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய Mahindra five seven five D I Bhoomiputra power plus டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. உழவு பணிகளும் சரி, டெய்லரோட்ட பணிகளும் சரி, நல்லா அதிசிறந்த மைலேஜ், நல்ல இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி வந்து ஜெனியூட்டியான கண்டிஷனில் தான் இருந்துருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்க்கும்போது எதுவுமே கிடையாதுங்க. கம்பெனி கண்டிஷன் அப்படி இருக்குங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தி டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டியோட தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra power plus tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra power plus tractor கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Bhoomiputra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி வந்தீங்க, மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.